சந்திராஷ்டமம் அப்படின்னா என்ன அப்படின்னா அந்த பேர்லயே இருக்குது, சந்திர அஷ்டமம். அஷ்டமம் அப்படின்னா அது மறைஞ்சு போறது, சந்திரன் மறைஞ்சு போறது. மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னா எட்டாவது வீடு மறைவு ஸ்தானம் அப்படின்னு அர்த்தம். அப்ப சந்திர அஷ்டமம் அப்படின்னா இப்ப சந்திரன் வந்து இங்க இருக்கிறார். இந்த வீடு எந்த ராசி மண்டலத்துக்கு எட்டாவது வீடோ அந்த ராசி மண்டலத்துக்குள்ள இருக்கிற நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் பிடிக்கும் எப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்ப இங்க இருக்குது அப்படின்னா இந்த நேர் வீடு வந்து இங்க இருந்துச்சுன்னா 1ல இருந்து இது 7. அப்ப இங்க இருந்து கணக்கு பண்ணீங்கன்னா இது வந்து எட்டாவது வீடு. அப்ப கும்ப ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு தேதிக்கு சந்திராஷ்டமம். அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் அடுத்து சந்திராஷ்டமம் பிடிக்க ஆரம்பிக்கும். இவர் உள்ள என்ட்ரி ஆகும்போது அவிட்டம் 3 4 அந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் அப்படியே லைனா வரும். இப்போ சந்திரன் இந்த வீட்டுல இருந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இது எட்டாவது வீடு. இந்த நேர் வீட்டுல இருந்து இங்க 7 8. அப்ப எந்த ராசிக்கு எட்டாவது வீட்டுல சந்திரன் இருக்காரோ அந்த நட்சத்திரக்காரங்களோடைக்கு சந்திராஷ்டமம்.